காதலுக்குரிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இவங்க இருக்கிற இடத்துல அன்புங்கிறது நிறைஞ்சிருக்கும். அப்படி இவங்க அன்பு இல்லாத இடத்துல இருக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களை சுற்றி எப்போதுமே அன்பு, பாசம் இதெல்லாமே நிறைஞ்சிருக்கணும்னு விருப்பக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால இவங்க ஒரு சுப கிரகம் பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. சுபமான நிறைய நிகழ்வுகள் உங்களால் ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். மனசு முழுக்க நிறைய அன்பு காதல் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு இயற்கை மேலே ஒரு அதிகப்படியான ஆர்வம், பார்க்கக்கூடிய எல்லா விஷயம், ஒரு பிராணிகளாக இருக்கட்டும், ஒரு செடி கொடி எல்லாத்து மேலுமே அன்பு செலுத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களே சொல்லலாங்க. எந்த வேலையை கொடுத்தாலுமே ஒரு நேர்த்தியாக, திருத்தமாக, நிதானமாக, அழகாக, சிறப்பாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அரைகுறை வேலை இல்லாமல் இவங்கக்கிட்ட ஆகாது. இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சிறப்பாக முடியும்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு வேலை செய்யும் போது இன்னும் எப்படி சிறப்பாக செய்ய முடியுங்கிறத யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் விரல் நுனியில் வச்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கங்க. இந்த ராசிக்காரங்க நீதி, நேர்மை, நியாயங்கிறத உயிர் மூச்சா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் உச்சடையக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அநியாயம், இந்த அக்கிரமத்தை கண்டா இவங்களை பொறுத்த வரைக்கும் பிடிக்காது. பெரும்பாலுமே அதுக்கு துணை போகிறதும் கிடையாது. எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு அனுபவம் இல்லாத வயசுல கூட ஒரு நிறைய மாற்றங்கள் எதிர்கொள்ளக்கூடியவங்களா, எதிர்த்து போராடி பல நன்மைகள் பெறக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் காசு பணம் எல்லாம் அப்புறம், எந்த இடத்துலையுமே கெட்ட பேர் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதால தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை எப்போதும் இன்பமயமான உலகத்தில் பார்க்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. நேர்மையும் நீதியும் தான் உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். பெரும்பாலுமே இவங்க ஒரு காற்று ராசி, எல்லாருக்கிட்டையும் காத்த மாதிரி கலந்துருவாங்க. சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் இந்த வித்தியாசம் இல்லாமல் பார்க்க தெரியாதுங்க. எல்லாருமே சமமாக நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவுமே இந்த ஏழை பாலைக்குன்னா ரொம்ப இறக்க குணத்தோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு அதுவும் மனசுக்கு பிடிச்சவங்க ஒன்றுன்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாது. தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சிகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. எதிர்பாலினத்தை வரை ஏற்கக்கூடிய சக்தி எல்லாரை விட உங்களுக்கு கொஞ்சம் இயல்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில பரிகார முறைகளை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் எந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தணுங்கிறதையும் இந்த பதிவில் நாம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, கணவன் மனைவி உறவுக்குள்ளே காரணமே இல்லாமல் சண்டை போடுறது, எரிஞ்செரிஞ்சு விழுறது, தேவையில்லாத சந்தேகம், குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இப்படின்னு தொழில் ரீதியாகவும் இருந்தாலும் சரி நிறைய பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய நபர்கள் இல்லாமலாம் இல்லை. அப்படி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்கிறத இந்த பதிவில் மேலுமே முதல்ல பார்த்துடலாம். இந்த வார காலகட்டம் மகிழ்ச்சியாக தான் வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கு லாபாதிபதி உச்ச சூரியனுடைய பார்வை இருக்கிறது. மனசுல மனோபலம் தைரியம் உண்டாகும். வரத வரட்டும் பார்த்துக்கலான்னு ஒரு துணிச்சலோடு செயல்படுவீங்க. வீர தீர செயல்கள் எல்லாமே இந்த நேரத்தில் செயல்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புகழ் பெறக்கூடிய நேரம். உங்களை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்கன்னு சொல்லலாம். உங்களை கண்டும் காணாமல் போனவங்க, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை யாரெல்லாம் உதாசனப்படுத்தினாங்களோ அவங்களை எல்லாமே திணறடிக்க போறீங்க. இந்த காலம் சிறப்பாக இருக்குது. மனசை மட்டும் தளர விடாமல் பார்த்துக்குங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. தேவையில்லாத குழப்பத்தை விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கண்டதை யோசிச்சு தேவையில்லாத கற்பனை வளர்த்துட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய பாதிப்பு குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தினாலே போதும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நல்லதே நடக்கும் நம்புங்க. நிச்சயம் நிறைய வாய்ப்பு கதவை தட்டும், நல்ல மாற்றம் காத்திருக்குது. இது வரைக்குமே கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வரன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடு வாசல் வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் எதுவுமே தட்டி கழிச்சுக்கிட்டு தான் போயிருந்திருக்கோம். நல்ல வரனா அமைஞ்சிருக்காது. இனி நல்ல வரனா அமையும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க, பக்கத்து நிலத்துக்காரங்க, இவங்க கிட்ட ஏற்பட்ட இந்த சண்டை சச்சரவு, இந்த எல்லை தகராறு, இது எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பலருமே உங்களுக்கு உதவியாக அமைய போகிறாங்க. தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழில் வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். மனசு தளர விடாமல் ஒரு கண்ணும் கருத்துமாக தினமுமே நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்பட்டு இருந்தாலே இந்த நேரம் பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருந்தவங்களாலும் சரி, கலைத்துறையை சார்ந்திருந்தாலும் சரி, இந்த நேரம் வருமானம் சிறப்பாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கட்டுமான துறை, கட்டுமான பொருள் விற்கக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பயந்துடாதீங்க. நிதானமாக சிந்தித்து செயல்பட்டாலே போதும், பல பிரச்சனை நீங்கள் வேற இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஏற்ற இறக்கம் வாழ்க்கையில் இல்லாமலாம் இல்லை, ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி வாகை சூடக்கூடிய நேரம். இது வரைக்குமே நிறைய பாதிப்பு சந்திச்சிட்டீங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க. நம்பினவங்க எல்லாமே துரோகம் பண்ணக்கூடியவங்களாக தான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டீங்க. பல திறமை உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதால திறமையை வெளிப்படுத்த தயங்குறாதீங்க. இந்த காலம் சிறப்பாக இருக்குது. அதுலேயுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு திறமை, உங்கள் திறமை பல வகையிலும் பாராட்டப்படும். இந்த நேரம் பெண் தெய்வ வழிபாடு கூடவே செஞ்சுக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் பலம் பெற்று இருக்கிறதால நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி நன்மை ஏற்படலனாலுமே தீமைங்கிறது இந்த நேரம் அதிகமாக இல்லை, எல்லாமே குறைஞ்சு தான் வரும். தீமையான விஷயங்கள், இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சு வரக்கூடிய நேரம். அந்த விதத்தில் பார்க்குறப்ப சுக்கிரன் 6ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறாங்க. ராசிநாதன் ராசியை கைவிட மாட்டாருங்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த நேரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் தான். நம்புங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த வாரம் மத்தியில புதன் சூரியனோட இணைஞ்சு ராசி பார்க்கறதால நன்மை பெருகும். மனசு தளர விடாம, குழப்பம் இல்லாம பொறுமையை நீங்க செயல்பட்டாலே போதும். ரொம்ப முக்கியமா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னா குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். சரியான குலதெய்வ வழிபாட்டை நீங்க முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு அமோகமான வெற்றி. காலத்துக்குமே துணை நிற்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. இந்த குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் சரியாக செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக இந்த உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அவங்ககிட்ட உங்களுக்கு உதவி கிடைக்குதோ இல்லையோ, உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அவங்களுடைய ஆசையை நீங்கள் தொடர்ந்து பெற்றுட்டு வரணும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் ஒரு நல்ல நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தும், தன்னிறைவை உண்டாக்கும். அதனால இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்க. நன்மைகள் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் புத்தி கூர்மை சிறப்பாக இருக்குது. அதனால காரியங்களை எளிதாக வெற்றி பெற முடியும்னு சொல்லலாம். குரு 12ஆம் ராசியை பார்க்கறதால விரயங்கள் கட்டுப்படுத்தப்படக்கூடிய நேரம். கையில் பணம் இருந்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில் காசு தங்காமல் இது வரைக்குமே செலவாகிக்கிட்டே இருந்திருப்பீங்க. சேமிப்பு இருக்காதுன்னு சொல்லலாம். அது தேவையில்லாத செலவு தான் அதிகமாக இருந்திருக்கும். இனி அதில் எல்லாமே மாற்றம். ஏன்னா உங்களுக்கு தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பணமும் கொஞ்சம் தேவை அதிகமாக இருக்குது. இந்த நேரம் சரியாக நீங்கள் உங்களுடைய ஒரு வருமானத்தை பயன்படுத்துவீங்கன்னு சொல்லலாம். பல சிரமம் குறையும், தன்னிறைவு உண்டாகும். சனி செவ்வாய் பார்வை அமைஞ்சிருக்கிறதால தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலம். இதிலிருந்து நீங்கள் அடுத்தடுத்த படிநிலைக்கு உயர்ந்துருவீங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் ராகு பார்வை சுபம் செய்யாது. வண்டி வாகனம் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இரவு நேர பயணத்தை முற்றிலுமாக தவிர்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத பயணத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். அவசியமாக இருந்தால் மட்டும் பயணங்கள் மேற்கொள்ள பாருங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே நல்ல மாற்றங்க. ஏழில் சூரியன் உச்சமடைஞ்சிருக்கிறதால காரணமே இல்லாமல் அலைச்சல் கொடுக்கும். ஒரு சாதாரணமாக நடந்து முடியக்கூடிய வேலை கூட ஒரு அலைச்சல் கொடுத்து தான் முடிகிற மாதிரி இருக்கும். இது ஒரு வகையில் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை குறைக்க பாருங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இது வரைக்குமே என்னதான் நோயினே தெரியாத பல வகையிலும் மருத்துவ செலவு செஞ்சிருப்பீங்க. அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. மனசில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் தான் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பை ஏற்படுத்துது. தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா கோவிலுக்கு போகிறப்ப நேர்மறை சக்தி அதிகரிக்கும், நம்மளுடைய சிந்தனைகளில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தும். அதனால தான் அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. அதனால அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க.
எல்லா வேலையிலுமே தினமுமே நீங்கள் அன்னன்னைக்கு என்னென்ன வேலை செய்கிறீங்களோ அது கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வந்தாலும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். 8ஆம் இடத்து குரு இந்த நேரம் தேவையில்லாத செலவை அடுக்கடுக்க வைப்பார். பணம் உங்கள் கையில் தங்குதோ இல்லையோ பின்னாடி செலவு பின்னாடியே வந்து நிற்கணும்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வரைக்குமே அப்படிதான். காசு பணம் கையில் இருந்துட்டாலே குடும்ப வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் பிள்ளைங்க இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கை துணை இப்படின்னு ஒன்று போனால் ஒன்று மருத்துவ செலவு தான் சந்திச்சிருப்பீங்க. இனி சுப செலவாக நீங்கள் மாற்றிருக்கிறதால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பேச்சில் தான் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கணும். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், மற்ற இடத்துலையா இருக்கட்டும், கொஞ்சம் என்ன பேசுறதுனே தெரியாத பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுவீங்க. அதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வாக்குவாதம் செய்கிறது வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்க பாருங்க. அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதும் ஒரு வகையில் இந்த நேரம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக முன்ன சொன்ன மாதிரி தான் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தொடர்ந்து நீங்கள் இழுப்பை தீபேற்றி வழிபாடு செய்கிறது, உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான் ஏற்பட போகுது. நிறைவேறுமா நிறைவேறாதான்னு நினச்சிட்டு இருந்த பல விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரங்க. ரொம்ப நாள் ஆசை இல்லாமல் மனசில் வச்சிருப்பீங்க, அது இந்த நேரம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கெட்டது செய்ய நினைச்சவங்க எல்லாமே இனி நல்லது செய்ய ஆரம்பிப்பாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. நிறைய விஷயங்களை ஏற்படுத்துவீங்க, புதுசாக கடை திறப்பீங்க, வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்வீங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதற்குண்டான முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் சாதகம் தான். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் தடையாகவே தான் இருக்கும், கொஞ்சம் நல்ல வருமானம் இல்லையேன்னு நீங்கள் கவலைப்படலாம். ஆனால் இதுக்கு மேலே தான் உங்களுக்கு அசிவாரம் சிறப்பாக போகுது. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல மாற்றம். மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க, நல்ல எண்ணங்களை சிந்திங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். உறவினர் வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் உறவினர் வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சகோதர சகோதரி வகையில் கொஞ்சம் அனாவசிய செலவு ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. திட்டங்கள் சரியாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறதும் வேற ஒன்றா தான் இருக்கும் இந்த நேரம். அதனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சகோதர வகையில் உதவி எதிர்பார்க்குறதோ அவங்கக்கிட்ட பல விஷயங்களை நீங்கள் உதவியாக கேட்கறது இந்த நேரம் தவிர்த்துக்கிறது நல்லது. விரோதிகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இல்லைங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஏமாற்றத்தை தந்த, உங்களுக்கு நிறைய சூழ்ச்சி செஞ்சிருந்த விரோதிகள்ங்கிறது தன்னால் நீங்க கூட நேரம். வாழ்க்கை துணைக்கிட்ட மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்கங்க. பிடிவாதம் பிடிக்காதீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். உங்களை உதாசனப்படுத்தின ஒரு கூட்டம் இனி உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவான் ராசி அமைஞ்சிருக்கிறதால இந்த இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் இசையை விரும்பக்கூடியவங்களா இருந்தால், அடிக்கடி இசையை நீங்கள் முணுமுணுக்கக்கூடியவங்களா இருந்தால், பாட்டு பாடக்கூடியவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் பதிவிட்டுருங்க.